ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணை ஒருவருக்கு அடிமையாகி விட்டார் தங்கமே. யார் என்று தெரிந்தால் நீ வெட்கப்படுவாய். உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணை பல யோசனைகளிலும் குழப்பங்களிலும் தான் உள்ளார். இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து கொண்டும் இருக்கின்றார். அதனால் அவருடைய வீட்டில் உள்ளவர்கள் அனைவருக்குமே அவர் அடிமையாகி விட்டார் தங்கமே. அவர்கள் என்ன சொன்னாலும் சரி என்று சொல்லும் அளவிற்கு பொம்மை போல் இப்போது இருக்கின்றார். இந்த நிலை எப்படியாவது மாற வேண்டும் என்று உன்னுடைய துணை ஆசைப்பட்டு அவருடைய மனதிற்குள் என்னை நினைத்து வேண்டிக் கொண்டு இருக்கின்றார் தங்கமே. இந்த நிலையை மாற்ற உன்னால் மட்டுமே முடியும். உன்னை பிரிந்து சென்ற உன்னுடைய துணை இப்பொழுது மிகவும் மன வேதனையிலும் மன வருத்தத்திலும் மன அழுத்தத்திலும் தான் இருக்கின்றார். என்ன செய்வது, எங்கே போவது என்று தெரியாமல் ஒரு அடிமைத்தனமாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அப்படி இருக்கையில் அவரை பார்க்க எனக்கு கஷ்டமாக இருக்கின்றது. இதை உனக்கு தெரிந்தவுடன் நீ வெட்கப்பட வேண்டும் தங்கமே. ஏனென்றால் என்ன செய்தாலும் அவர் உன்னுடைய உயிரான உறவு. அந்த உறவை எக்காரணம் கொண்டும் நீ இழந்து விடக் கூடாது என்பதற்காகவே இதை நான் உன்னிடம் கூறுகின்றேன் தங்கமே. உன்னால் மட்டுமே அவரை காப்பாற்ற முடியும். முடிந்தால் அவரை காப்பாற்றி விடு தங்கமே. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஒன்று உன்னை நெருங்கி வரும். நீ ஏங்கியதும் நீ விரும்பியதும் உன் நல்வாழ்வுக்கு தேவையானதும் அனைத்தும் ஒன்றாக உன் முன் நிற்கும் தருணம் வர உள்ளது. அதனை பெறும்போது உன் இதயம் மகிழ்ச்சியால் பூரணம் அடையும். எந்த தயக்கமும் எந்த சந்தேகமும் கொள்ளாதே தங்கமே. ஏனென்றால் என்னுடைய அருள் உன்னோடு இருக்கின்றது. ஒவ்வொரு நொடியும் உன்னை அந்த நன்மையின் பாதைக்கு அழைத்து செல்கின்றது. அதனை அனுபவிக்க உன் உள்ளத்தை சுத்தமாகவும் மனதை வலிமையாகவும் வைத்திரு. உன் காலம் வந்துவிட்டது தங்கமே.
உனக்காக உன் துணையும் வந்து விடுவார். நிச்சயம் அவர் உன்னை தேடி நாடி வருவார். உன்மேல் மிகுந்த பாசமாகவும் அன்பாகவும் தான் இருக்கின்றார். கூடிய விரைவில் அனைத்தையும் சரி செய்துவிட்டு உன்னை தேடி வருவார். இப்போது அடிமையாக இருக்கும் உன்னுடைய துணை ஒரு காலத்தில் ராஜாவாக வாழப்போகின்றார். அப்பொழுது நீ ராணியாக அவருக்கு பக்க பலமாக நிற்கப் போகின்றாய் தங்கமே. அனைத்தும் இது நடந்தே தீரும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.